உங்க பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். ரிகலோ செய்தரா உம் சமூகத்தை வாஞ்சிக்கிறோம். கையளவு மேகம் பாடலாமா? கையளவு மேகம் எழும்பட்டுமே, கனமழையாய் இன்று பொழியட்டுமே. ரலா சேரலா கையளவு மேகம் எழும்பட்டுமே. எழும்புகிறது கனமழையாய் இன்று பொழியட்டுமே. உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். அஷிதே காத்துரேலா உங்க சமூகத்தை வாஞ்சிக்கிறோம். உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் சமூகத்தை வாஞ்சிக்கிறோம். ஹல்லேலூயா, ஆமென். அற்பமாய் தோன்றுகிறவைகளிலிருந்து ஆச்சரியமானவைகளை செய்கிற ஒரு ஆண்டவர் உங்களுக்கு உண்டு. ஹல்லேலூயா. அதனால உங்க ஜெபத்தை நிறுத்தாதீங்க. ஆமென். மேகத்தோட வெயிட் கூடணும். இன்னைக்கு அதை நீங்க மறக்க கூடாது. எந்த அளவுக்கு மேகம் வெயிட் ஆகுதோ முடிவுல நான் சொல்லுவேன், பிரச்சனை ரொம்ப உச்சத்துக்கு போயிருச்சு சிஸ்டர், இதுக்கப்புறம் மாற வாய்ப்பே இல்லை, இதுக்கப்புறம் மாற்ற வாய்ப்பே இல்லை. நான் சொல்றேன், இப்பதான் நீங்க பயங்கரமா ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. எப்பொழுதுமே ஜெபத்தை தொடங்கின உடனே பிசாசு ஓகே இவ ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டா இவளை விட்டு போயிருவோம் அப்படின்லாம் போக மாட்டான். ஓ ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டியா, நீங்க ஒண்ணு சொல்ல, ஓ நீ இன்னும் பாரத்தை வைக்க ஆரம்பிச்சிட்டியா, நான் இன்னும். ஆமென். ஜெபிக்கணும், ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். நல்ல வெயிட் மேகம் கூடன உடனே டபால்னு ஒரு சத்தம் கேட்கும். என்னது? எப்பத்தா திறக்கப்படுவதாக. திறந்துடுச்சு, வானம் திறந்துருச்சு, மழை வந்துருச்சு. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில கர்த்தர் அதை செய்ய இன்றைக்கு ஆயத்தமா இருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமா இருந்தால் இன்றைக்கு அந்த அபிஷேகம் நம்ம மேலே வந்து இறங்க போகுது. அடைக்கப்பட்ட வானத்துக்கு நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில வானம் கர்த்தரால் இன்றைக்கு உங்களுக்காக திறக்கப்படும். இந்த வானத்தை எந்த மனுஷராலும் திறக்க முடியாது. இந்த வானத்தை எந்த தூதராலும் திறக்க முடியாது. இந்த வானத்தை கர்த்தர் ஒருவரால் தான் திறக்க முடியும். ஏன்னா இதை அடைத்தவர் அவரே. ஹல்லேலூயா, ஆமென். நீர் திறந்தால் அடைப்பவன் இல்லை. தெரியுமா அந்த பாட்டு? நீர் கட்டினார் அதை இடிப்பவன் இல்லை. ஆமாதானே? கர்த்தர் திறந்துட்டார்னா ஒருத்தனால் யாராவது இந்த பூமியில எவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட், எவ்வளோ பெரிய மனுஷனா இருந்தாலும் வானத்தின் மழைய கை போட்டு ஷீட்டை போட்டு தடுக்க முடியுமா? தெர்மோகால் வச்சு மூடுனா கூட தடுக்க முடியாது. ஹல்லேலூயா. வானத்தின் மழைய சென்னையில என்னங்க நடந்துட்டு இருக்கு? இன்டெலிஜென்ஸ், பணம், பில்டிங்ஸ், வானளாவிய கட்டிடங்கள், பயங்கரமான பணங்கள், அதிபுத்திசாலிகள் எல்லாருமே சென்னை பட்டணத்துல இருக்காங்க. ஆமென். ஆமா. ஆனா அந்த சென்னை பட்டணத்துல வானத்தை ஒருத்தரால் அடைக்க முடிஞ்சா கர்த்தர் தான் நிறுத்தணும்னு அவர் நினைச்சார், அவர் தான் நிறுத்த முடியும். ஹல்லேலூயா. மனுஷனால் செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் இன்றைக்கு கர்த்தருடைய தலையிடுதல் அந்த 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 சூழ்நிலைமைக்கு நேராக கடந்து வருது. ஹல்லேலூயா. எந்த மனுஷனாலும் இதை மாற்ற முடியல, எந்த மனுஷனாலும் இந்த சூழ்நிலையில திருப்ப முடியல, எந்த மனுஷனாலும் நான் இழந்த இழப்பை ஈடுகட்ட முடியல அப்படின்னு இருந்தா கர்த்தரே தலையிட போகிறார். தேவனே வானத்தை திறக்க போகிறார். வானம் அடைக்கப்பட்டதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? பாவம். சில நேரத்துல ஒரு மனிதனுடைய பாவம் ஒரு குடும்பத்துக்கே அடைக்கப்பட்ட வானத்துக்கிட்ட கொண்டு வந்து நிறுத்திடும். ஒரு மனுஷனுடைய பாவம் அந்த குடும்பத்தையே அடைக்கப்பட்ட வானத்திற்கிட்ட கொண்டு வந்து நிறுத்திடும். ஆனா அதே போல முந்தின ஆதாமுடைய கீழ்ப்படியாமை பாவத்தை கொண்டு வந்தது. பிந்தின ஆதாமாகிய கிறிஸ்துவின் கீழ்ப்படிதல் அந்த பாவத்திற்கான பரிகாரமாகிய ரட்சிப்பை கொண்டு வந்தது. அதே போல சேம் சேம் உங்க குடும்பத்துல யாரோ ஒருவர் செய்த தவறினால பாவமோ சாபமோ வியாதிகளோ எது இருந்தாலும் அவர்களுடைய கீழ்ப்படியாமை எப்படி பாவத்தை உள்ளே கொண்டு வந்ததோ உங்களுடைய கீழ்ப்படியாமை அந்த பாவத்தை விரட்டி அடித்து பொக்கிஷ சாலையை திறந்து ஆசீர்வாதங்களை கொண்டு வர முடியும். ஹல்லேலூயா. ஆகாப்பின் கீழ்ப்படியாமை வானத்தை அடைத்தது. ஆனால் எலியாவின் கீழ்ப்படிதல் உள்ள ஜெபம் வானத்தை திறந்தது. ஹல்லேலூயா. ஆமென். இன்றைக்கு கீழ்ப்படியாதவர்கள் ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் இருக்கலாம். அவர்கள் கையிட்டு செய்த காரியத்தின் கிரியைகள் ஒருவேளை விளைவாய் உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனா இன்றைக்கு வந்திருக்கிற உங்களுடைய கீழ்ப்படிதல், உங்களுடைய ஜெபம் அதே வானத்தை திறக்க போகுது. நம்புறீங்களா? நம்புறீங்களா? எத்தனை பேருக்கு நம்பிக்கை வருது? கர்த்தர் என்னை கொண்டு செய்வார். சத்துரு ஒரு மனுஷனை கையில் எடுத்து அவனை கொண்டு பாவத்தையும் சாபத்தையும் ஒரு வீட்டுக்குள் புகுத்த முடியும்னா, கர்த்தர் ஒரு மனுஷனை கையில் எடுத்து அதே குடும்பத்திற்கு பாவ விமோச்சனத்தையும் ரட்சிப்பையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வர என் தேவனால் ஆகும். ஆமென். நீர் திறந்தால் அதை அடைப்பவன் இல்லை. நீர் கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. பாடலாமா? இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. நீ திறந்தால் அதை அடைப்பவன் இல்லை. நீ தட்டி, கைகளை தட்டி பாடலாமா? அதை இடிப்பவன் இல்லை. இயேசுவின் நாமத்தில் திறந்தால் அதை அடைப்பவன் இல்லை. தட்டினார் அதை இடிப்பவன் இல்லை. இல்லை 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 இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்காக கிரியை செய்ய போகிறார். மழை வந்தா பலன் கிடைக்கும். ஆமென். மழை வந்தா அறுவடை உங்க கண்கள் பார்க்கும். மழை வந்தா அரிக்கட்டுகளை உங்கள் தோள்கள் சுமக்கும். ஆமென். மழை வந்தா வெட்கப்பட்ட அதே இடத்துல உங்க தலை நிமிர்ந்து நீங்க நடப்பீங்க. ஆமென். உங்க முகத்தை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணுவார். அதனால நீங்க இன்னைக்கு ஜெபிக்க வேண்டியது என்ன தெரியுமா? எனக்காக வானம் திறக்கப்படட்டும் ஐயா. ஆமென். முதலாவது கர்த்தர் வானத்தை திறக்க போகிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.